ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு, சிலுவையின் உபதேசம் பைத்தியமாய் இருக்கிறது, கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. இருபத்தி ஓராம் வசனம், எப்படி எனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம். பதினெட்டு சொல்கிறது உபதேசம் பைத்தியமாய் இருக்கிறது. இருபத்தி ஒன்று சொல்கிறது பிரசங் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம், பிரசங்கம் சிலருக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது. இருபத்தி மூணாம் வசனம், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாய் இருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து கிரேக்கருக்கு பைத்தியமாய் இருக்கிறார். கிறிஸ்து பைத்தியமாய் இருக்கிறார் என்று போடல, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து பைத்தியமாய் இருக்கிறார். கிறிஸ்துவ எல்லாரும் விரும்புறாங்க, விரும்பாதவங்களே கிடையாது. எல்லா மதத்துக்காரங்களும் விரும்புறாங்க. இஸ்லாமியர்களை கேட்டா சொல்லுவாங்க, அவர் தீர்க்கதரிசி, அவர் தேவனுடைய வார்த்தை, அவர்தான் மனிதர்களிலேயே பரிசுத்தமானவர், அற்புதங்களை செய்தவர், கன்னிகைக்கு பிறந்தார், மறுபடி வரப்போகிறார் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அறைய வந்தவங்களுக்கு குருட்டாட்டம் ஏற்பட்டு யூதாஸ் காரியத்தை பிடிச்சு அறைஞ்சிட்டாங்க, Jesus வை சிலுவையில் அறையல என்று அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்து நண்பர்களிடத்தில் கேளுங்க, அவரும் ஒரு நல்ல கடவுள் என்று சொல்வார்கள். அறிவாளிகள் படித்தவர்களிடத்துல கேளுங்க, அவர் நல்ல ஒரு சீர்திருத்தவாதி என்று சொல்வார்கள். Jesus ஒரு தத்துவவாதி, Jesus ஒரு சீர்திருத்தவாதி என்று சொல்வார்கள். பழமை வாதத்தை சாட்டையை எடுத்து சவுக்கை எடுத்து அடித்து விரட்டியவர், பழமை வாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர், புரட்சி செய்தவர், சீர்திருத்தவாதி என்று சொல்வார்கள்.
அவருடைய ஓமானங்கள், போதனைகள் எல்லாம் மிக உயர்ந்த தத்துவங்கள். காந்தி எழுதியிருக்கிறார், மலை பிரசங்கம்தான் எனக்கு முடிவு எடுக்கும் போது, நான் திகைக்கும் போதெல்லாம், முடிவு எடுக்க முடியாமல் குழம்பும் போதெல்லாம் மலை பிரசங்கத்தை படிப்பேன், மனம் தெளிவாகிவிடும், முடிவு எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய தத்துவங்கள், அவருடைய போதனைகள், அவருடைய ஓமானங்கள் எல்லா அறிஞர்களும் இலக்கியவாதிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா கம்யூனிஸ்டுகளை கேளுங்கள், Jesus தான் முதல் கம்யூனிஸ்ட் என்று சொல்வார்கள். ஆனா சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து என்று வரும்போது அது பலருக்கு புரியாது. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து கிரேக்கருக்கு பைத்தியமாயிருக்கிறார். பிரசங்கம் பண்ணுகிற கிறிஸ்து பைத்தியமாய் இருக்கவில்லை. அற்புதங்களை செய்த கிறிஸ்து பைத்தியமாய் இருக்கவில்லை. வேறு காரியங்களை செய்த அன்றைய யூத மதத்தினுடைய சீர் சீரழிவுகளை தட்டி கேட்ட Jesus, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை காட்டு என்று சொன்னவர், அந்த Jesus அவர்களுக்கு பைத்தியமாய் படவில்லை. சிலுவையில் அறையப்பட்ட Jesus தான் பைத்தியமாய்ப்படுகிறார். அது புரியல. இது எதுக்காக சிலுவையில் அவர் அறையப்படணும்? கம்யூனிஸ்டுகளால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் போராடி இருக்கலாமே, அவர் பின்னால் இவ்வளோ மக்கள் கூட்டம் இருந்துச்சு, எதிர்த்து போராடி இருக்கலாமே, எதுக்கு போய் சிலுவையில் அவர் தன்னை ஒப்பு கொடுக்கணும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களுக்கு அது புரியலை, அவர்களால் ஜீரணிக்க முடியல. இஸ்லாம் நண்பர்கள் Jesus சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, ஜீரணிக்க முடியல. அதனால யூதாஸ் அறைஞ்சிட்டாங்க Jesus நினைச்சிட்டு என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தின் மையப்புள்ளி, சத்தியத்தின் மையப்புள்ளி, ரட்சிப்பின் மையப்புள்ளி எது என்றால், Jesus சிலுவையில் அறையப்பட்டார். தேவன் சிலுவையில் அறையப்பட்டார். தேவகுமாரன், தேவனுடைய வார்த்தை சிலுவையில் அறையப்பட்டார் என்பதுதான் நிஜம், என்பதுதான் சத்தியம். அது பலருக்கு பைத்தியமாகத்தான் தோன்றும். சரி, அவர்தான் பைத்திய பைத்தியமாய் தோன்றுகிறார். அதை பற்றிய செய்தி தான் பிரசங்கம். பிரசங்கம் என்பது Jesus சிலுவையில் அறையுண்டார் என்கிற தகவல் தான் பிரசங்கம். அதை போய் சொன்னாலும் அது பிரசங்கமாய் தோன்றுகிற பைத்திய பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தாலே.
அது என்ன செய்கிறது? ரட்சிக்கிறது. பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம் விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்கிறது. நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன்? பன்னெண்டு வயசுல ஒரு விபிஎஸ்ல ஒரு அண்ணன் சிலுவையை பத்தி சொன்னார், தன்னுடைய சாட்சியை சொன்னார். அது ஒரு பெரிய பிரசங்கம்னு சொல்ல முடியாது. நான் இன்னைக்கு ஒரு வேதத்தை ஓரளவுக்கு கற்ற, ஓரளவுக்கு வேதத்தை புரிந்து கொண்ட, ஓரளவுக்கு வேதத்தின் ரகசியங்களை போதிக்கிற, ஊழியக்காரர்களுக்கும் போதிக்கிற ஒரு நிலையில கர்த்தர் என்னை கிருபையாய் வைத்திருக்கிறார். நான் இன்னைக்கு பார்த்தேன்னா அந்த பிரசங்கம் எனக்கு ஞாபகம் இல்லை. எத்தனையோ பிரசங்கங்கள் ஞாபகம் இருக்கு எனக்கு. அதுக்கு பின்னால நான் கேட்ட எத்தனையோ பிரசங்கங்கள் எனக்கு ஞாபகம் இருக்கு. சிலர் பிரசங்கங்கள் எனக்கு மனப்பாடமாக ஞாபகம் இருக்கிறது. நான் பண்ண பிரசங்கங்களே நான் ஆயிரக்கணக்கில் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அதுவே எனக்கு சில பிரசங்கங்கள் ஞாபகம் இருக்கிறது. அந்த பிரசங்கம் எனக்கு ஞாபகம் இல்லை. ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கு பண்ணப்பட்ட அந்த செய்தி, சிலுவை பாடுகளை சொன்னார் அந்த அண்ணன், தன்னுடைய சாட்சியை சொன்னார். அவ்வளவுதான். இந்த ரெண்டு தான் உருக்கமா சொன்னார், வேற ஒன்றும் இல்லை. அதுல அவர் எந்த வசனம் சொன்னார்னு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை. அந்த செய்தி எனக்கு மங்களா நிழலாட்டமாக தான் ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த செய்தி தான் என்னை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்தது. அது ஒன்றும் பெரிய பிரமாதமா நான் ஒரு செய்தின்னு சொல்லிட மாட்டேன். அதுல சொன்ன வசனம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா சிலுவை பத்தி சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்கு. அவருடைய சாட்சியை சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்கு. அதுதான் என்னை ரட்சித்தது. அதனால ஒரு பெரிய பிரமாதமான ஒரு செய்தி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Jesus உனக்காக சிலுவையில அறையப்பட்டார், அவ்வளவுதான். அது ரொம்ப அப்படி ரொம்ப பிரமாதமா அப்படி ரொம்ப திறமையோடு புலமையோடு இருக்கணும், அலங்காரமா இருக்கணும், கவருகிற விதத்துல இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ரட்சிப்பதற்கு தேவன் பிரியம் கொண்டார். உபதேசமும் பைத்தியமா தான் இருக்கு. அதான் பதினெட்டுல படிச்சேன்ல, உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது. சரி, பிரசங்கம்தான் பைத்தியம், ஆனா அது ரட்சிக்கிறது. ஆனா அந்த உபதேசம் என்ன செய்கிறது? அது நம்மை பலப்படுத்துகிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. அதே பதினெட்டுல ரெண்டாவது பகுதி, அது பைத்தியமா இருக்குது, இந்த ஆண்டவருடைய உபதேசம், வேதத்தினுடைய உபதேசம் பைத்தியமாக தான் இருக்கும். பெரிய அறிவாளிகளுக்கு, படித்தவங்களுக்கு, பெரிய சிந்தனையாளர்களுக்கு, உலகத்தானுக்கு என்னையா என்னத்தையோ போட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அது புரியாது, ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். அது கொஞ்சம் மிகையாக இருக்கும். அதாவது இவங்கெல்லாம் ஒரு பைத்தியக்காரங்களா இல்லை வெறி பிடிச்சவங்களா, ஏன் இப்படி பேசுகிறாங்க என்று நினைக்கிறது போல இருக்கும். சிலுவையின் உபதேசம் பைத்தியமாக இருக்கும். அதுதான் தேவ பலனாக இருக்கிறது. அதனால அதை பற்றி பைத்தியமாய் தோன்றுவதுதான், பைத்தியமாய் காட்சியளிக்கிறவர் தான் நமக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் விடுதலையையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் தருகிறார். பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம்தான் நம்மை ரட்சிக்கிறது. பைத்தியமாய் காணப்படுகிற உபதேசம்தான் நம்மை பலப்படுத்துகிறது. ஆகவே மற்றவர்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்பதை வைத்து அல்ல, அதனுடைய விளைவு என்ன என்பதை வைத்துதான் நாம் முடிவு செய்ய வேண்டும். ஆமென்.